மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பத்தூர் நகராட்சி தற்போது மக்கள் தொகை தொண்ணூற்றி மூணாயிரத்தி எண்பத்தெட்டு. சேர்மன் பழனிசாமி சாலையில் இயங்கி வந்த பழைய பேருந்து நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு அப்போதைய புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு மாற்றப்பட்டதால் ஏழாயிரத்தி இருபத்தோரு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இடம் காலி ஏற்பட்டது. அக்காலி இடத்தில் புதிதாக வணிக வளாகம் கட்ட திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைந்து செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் நகராட்சிக்கு புதிய அலுவலக கட்டிடம் ரூபாய் ஐந்தரை கோடி மதிப்பீட்டிலும், புதிதாக இணைக்கப்பட்டுள்ள வார்டுகளுக்கு குடிநீர் பணி விரிவாக்கம் செய்திட இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும், அதேபோல் நம்முடைய திருப்பத்தூர் பெரிய ஏரிக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற ச திட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த தொகுதி மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை பாராட்டுகளை தெரிவித்து, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் புதிய வணிக வளாகம் அமைக்க விரைவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுவதாக மாண்புமிகு அமைச்சர் கூறியதற்கு நன்றி தெரிவித்து, புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்ட தலைநகரமாக திருப்பத்தூர் விளங்குவதால் பொதுமக்கள் அதிகரித்து வருகின்ற சூழலில் பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள இந்த இடத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய வணிக வளாகம் அமைத்தால் வணிகர்களும் மற்றும் பொதுமக்களுக்கு வசதியாகவும் நகராட்சிக்கு வருவாய் ஈட்டுவதாக அமையும். ஆகவே இந்த பணியினை இந்த ஆண்டே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்ய முன்வருவாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே திருப்பத்தூர் நகராட்சியில் ஐந்து வணி வணிக வளாகங்கள் இருக்கிறது, இருநூத்தி அறுபத்தி மூணு கடைகள் இருக்கிறது. அதன் மூலம் நகராட்சிக்கு வருடந்தோறும் ரெண்டரை கோடி ரூபாய் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் தற்போது இயங்கி வரும் பேருந்து நிலையத்தில் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மூலதன மானிய நிதியில் பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு திருப்பத்தூர் நகராட்சிக்கு குடிநீர் மேம்பாட்டுக்காக மூணு கோடியும் பூங்கா மேம்பாட்டுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வணிக வளாகம் இந்த ஆண்டு கட்டுவதற்குரிய திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டவுடன் முதலமைச்சர் மூலமாக நிதி பெறப்பட்டு நிச்சயமாக இந்த ஆண்டு அதை எடுத்துக்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த திருப்பத்தூர் நகராட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு இந்த நான்காண்டு காலத்தில் மட்டும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தொகை எழுபது கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் அந்த திருப்பத்தூர் நகராட்சிக்கு மட்டும் நம்முடைய தளபதி அவருடைய ஆட்சியில் நான்காண்டு காலத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வணிக வளாகமும் அவர்களுக்கு கட்டித்தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் நகராட்சி பகுதியில் வார்டு எண் பதினொன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, முப்பத்தாறு ஆகிய வார்டுகளுக்கு உட்பட்ட அப்துல் மாலிக் ஸ்ட்ரீட்டு, பூரா மஸ்ஜித் தெரு, ஜார்ஜ்பேட்டை பகுதிகளில் ஏறத்தாழ பதினைந்து வார்டுகளில் மழைநீர் வெள்ள நீர் வெளியேற கால்வாய் இல்லாததால் மழை வெள்ளம் தெருக்களில் தேங்கி வடியாத நிலையில் பொதுமக்கள் அவதிப்பட்டு நோய் தொற்றும் தொற்று ஏற்படும் அபாய நிலையில் ஏற்படுகிறது.
இன்னொரு கேள்வி.
மழை வெள்ளம் கா கால்வாய் அமைத்தால் ஏறத்தாழ ஒரு முப்பதாயிரம் மக்கள் பயன்பெறுகின்ற இந்த திட்டத்தை இதற்கான மதிப்பீடுகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நேரில் கோரிக்கை மனுவும் அளித்துள்ளேன். இந்த திட்டத்தை மழைநீர் வெள்ள நீர் கால்வாய் வடிகால்வாயை அமைத்து தருவாரா என கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் நகராட்சியில் நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் அறுபத்தி ஏழு புள்ளி நாலு எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு நானூற்றி அறுபது சாலைகள் எடுக்கப்பட்டு நானூற்றி முப்பத்தி ஆறு ச பணிகள் முடிக்கப்பட்டு இருபத்தி நாலு பணிகள் மட்டுமே நடைபெற்று வருகின்றன. நான் ஏற்கனவே சொன்னது போல எழுபது கோடி ரூபாய்க்கு எங்கள் திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. மலை சாலைகள் புதிதாக இப்போது போடுவதற்காக அவர்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மழைநீர் வடிகாலும் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது நிதிகளுக்கு ஏற்ப இந்த ஆண்டு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சாலைகளுக்கு கொடுக்கப்பட்டு மழைநீர் வடிகளுக்காக நம்முடைய மா மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறுநூற்றி நாற்பது கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அதில் எந்தெந்த பணியிலே முன்னுரிமை தந்து எடுத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. அதில் ஏதாவது மீதம் இருக்குமானால் அது திருப்பத்தூர் நகராட்சியில் இந்த ஆண்டு எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டை.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியுடைய கட்டிடங்கள் பழுதடைந்த நிலையிலும் போதுமான வசதி இல்லாத அலுவலர்கள் பணியாற்ற வசதி இல்லாமலும் பொதுமக்கள் வந்து சென்று அடைவதற்கு தேவையான இடவசதி இல்லாத காரணத்தின் அடிப்படையில் புதிதாக அங்கே நகராட்சிக்கு ஒரு அலுவலகம் கட்டுவதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. அதை அரசு உடனடியாக ஆய்வில் எடுத்துக்கொள்ளுமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே இருக்கிற வணிக வளாகங்கள் அங்கே புதிதாக கட்டப்பட்டிருக்கிறது. புதிதாக புதிதாக வணிக வளாகம் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தளவு மாண்பு அமைச்சர் முன்னாள் உறுப்பினர் மட்டுமல்ல, அங்கே இருக்கிறவர்களுடைய ஏற்கனவே இருக்கிறவர்கள் சொன்ன எல்லா பணிகளும் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போதும் மாண்பு உறுப்பினர்கள் புதிய அலுவலக கட்டடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். புதிய அலுவலக கட்டடம் ஏற்கனவே விரிவான திட்ட அறிக்கை மட்டும் தயாரிக்கப்பட்டு இருக்குமானால் அது இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பூந்தமல்லி நகரத்தில் அசைவ பரு அசைவ பிரியர்கள் அதிகமாக வாழ்கிற நகராட்சி. அந்த நகராட்சியில் ஒரு புறம்போக்கு இடத்தில் தொடர்ந்து காலங்காலமாக மீன் விற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த பகுதியில் இப்போது மெட்ரோ ட்ரெயின் அந்த இடத்தை ஆக்கிரமித்து ரயில்வே ஸ்டேஷன் அமைத்திருக்கிறார்கள். அதனால மீன் விற்பதற்கு இடமில்லாமல் அந்த மீன் விற்பனையாளர்கள் தவிக்கிறார்கள். அதே போல கறிக்கடையும் சாலை ஓரங்களை விற்று அந்த கறி அசுத்தமாக ஆகிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு நம்முடைய நகராட்சி துறையினுடைய அமைச்சர் அந்த இடத்துக்கு மீன் மார்க்கெட்டும் ஒரு கறி விற்பதற்கான ஒரு மார்க்கெட்டும் அமைத்து தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நகராட்சி பகுதிகள் மிகவும் சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்பதிலே அரசு நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறது. குறிப்பாக அனைத்து உறுப்பினர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அனைத்து இடங்களிலுமே கருத்தடை நாய்களுக்குடைய கருத்தடை மையங்கள் அமைப்பதற்கு இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஸ்லாட்டர் ஹவுசஸ் ஒவ்வொரு இடத்திலும் நவீன முறையில் இருக்க வேண்டும். பொதுமக்களுக்கு அது நல்ல முறையில் எந்த விதமான அதிலிருந்து தொற்று நோய் வராத அளவிற்கு ஸ்லாட்டர் ஹவுஸும் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆண்டு ஒரு ஏழு எட்டு இடங்களிலே ஸ்லாட்டர் ஹவுஸ் புதிதாகவும் பழைய இடங்களை மேம்படுத்தவும் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பூந்தமல்லி பகுதியிலே இடம் இருக்குமானால் ஸ்லாட்டர் ஹவுஸ் அமைப்பதற்கு இந்த அரசு முயற்சி எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சக்கரபாணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதி கோட்டக்குப்பம் நகராட்சி பேருந்து வளாகத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பதிமூணு வணிக வளாக கடைகள் பழுதடைந்து இடிந்து மூடி கிடக்கின்றன. அவற்றை அகற்றிவிட்டு புதியதாக கட்டிடம் கட்டித்தர அரசு முன்வருமா என மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து சட்டமன்ற உறுப்பினர், சேர்மன் மற்றும் அவர்களை கேட்டு எந்த பணி எடுக்கப்பட வேண்டும் என்று அனைவருடைய குறிப்பை வாங்கிதான் இப்போது ஒதுக்கப்பட்ட அத்தனை நிதிகளுமே சட்டமன்ற உறுப்பினர் சேர்மன் சொன்ன நிதி அந்த வேலையை மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். கோட்டக்குப்பத்தில் அது ஏற்கனவே நீங்கள் எழுதி தந்திருப்பீர்களானால் அது வேலையில் எடுத்துக்கொள்ளப்படும். இல்லை என்றால் அது பாண்டிச்சேரி அருகில் இருக்கிற ஊர், நமது தமிழ்நாட்டுடைய எல்லை, அதில் நல்ல வருவாய் வரும் நிச்சயமாக நகரத்தை ஒட்டி இருக்கிற காரணத்தால். ஆனால் கடைகள் நிலையினுடைய இடம் நிலை தெரியவில்லை. எடுத்துவிட்டு புதிதாக கட்ட முடியுமானால் கட்டி கொடுக்கலாம்.